தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன், ஞானமாய் நடக்கிறவனோ ரட்சிக்கப்படுவான். நீதிமொழிகள் இருபத்தெட்டு இருபத்தாறு. நாம் சில நேரங்களில் சில காரியங்களில் எதையும் சிந்திக்காமல் நம்முடைய விருப்பப்படி மனதில் தோன்றுகிறதை அப்படியே செய்து விடுகின்றோம். நம்முடைய காரியமாக இருந்தாலும் மற்றவர்களுடைய காரியமாக இருந்தாலும் சரியா தவறா என்று பலமுறை சிந்திக்க வேண்டும். நம் சிந்தனைக்கு சரியாக தோன்றுவதை தேவனுடைய கரத்தில் ஒப்புக்கொடுக்க வேண்டும். இருதயத்தை மாத்திரம் நம்பி செயல்படுவோமானால் மூடத்தனமானவர்களாக இருப்போம். தேவனையே நம்பி செயல்பட்டால் ஞானவான்களாக இருப்போம். நீதிமொழிகள் பதினாறு ஒன்பதில் மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும், அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர் என்று வாசிக்கின்றோம். நம்முடைய நடைகளை உறுதிப்படுத்துகிற கர்த்தரை நம்பி நாம் ஜீவிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.